இது அப்படியே ஜம்பிள்டா இருக்கு, இதை கரெக்ட் பண்ணணும். எப்பொழுதும் போலதான் இந்த சப்ஜெக்ட் verb அட்ஜங்க்ட் இதெல்லாம் நீங்க பார்த்து கரெக்டாக கொண்டு வரணும். Whether you'll be able to give பார்க்கலாம். Just think through that. இது உங்களால பண்ண முடியுமா? நம்பிக்கை இருக்கா?
Yes, sir.
Okay.
I will try.
Subject verb first கொண்டு வந்துட்டு அப்புறம் ஸ்லோவா நீங்க கொண்டு போகணும் எல்லாத்தையும்.
He taught me algebra.
He taught. இல்ல, he taught தான், டீச் தான் டாட்டா மாறுது.
Okay, sir.
He taught சொல்லுங்க, இன்னொரு வாட்டி படிங்க.
He taught me algebra and geometry a week twice.
அந்த இடத்துல தான் கொஞ்சம் மாறும் இல்லைங்களா? நல்லா கொண்டு வந்தீங்க.
Twice a week.
Twice a week. So இதுதான் நம்ம கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு இதுதான். He taught me algebra and geometry twice a week. So இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா twice, இதுல அட்ஜங்க்ட் எதுங்க? இது அட்ஜங்க்ட் எது இதுல? ஓகே, நிறைய படிச்சு indirect Twice a week.
Twice a week.
இதுல இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் என்னங்க? ஐ ஓன் போட்டேன் பாருங்க.
Me.
ஆமா, அது பார்த்தா கண்டுபிடி.
Me.
Me. Direct ஆப்ஜெக்ட்டுங்க?
Algebra and geometry.
Algebra and geometry ரெண்டும் அப்படி அந்த மூணு வார்த்தையும் ஆப்ஜெக்ட். Very good. So அது கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிருக்கீங்க. Very good. மணி 99, இந்த 99 இருக்குல்ல, ட்ரை பண்ணுங்க. Super, good job Bhuvaneswari. Good, very good, very good.
Sir try பண்றேன் சார், பார்க்குறேன்.
Subject verb first set பண்ணிக்கிங்க, அப்புறம் பாக்கி எல்லாம் பார்க்கலாம்.
சார் விசா, அதுதான் sir subject correct.
Visa, very good. Visa, super.
We saw coloured bus.
வெறும் கலர்டு பஸ் வருமா?
Full of coloured bus.
அப்படி வருமா? அப்பதான் நிறைய யோசிச்சு.
ஆமா சார்.
ஓகே, நம்ம ஹெல்ப் கேட்கலாம்.
ஆமா. ஆமா சார்.
நம்ம ஹெல்ப் கேட்டுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புவனேஸ்வரி ஹெல்ப் பண்ண முடியுமா? 99.
99.
We saw a yellow colored bus
Full of excited children.
full of excited children.
அப்படிதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி இங்க பாருங்க, இது இந்த வாக்கிய அமைப்புல ஒரு விஷயம் இருக்கு மணிகண்டன், அந்த ஒரு இதுல ஒரு இது இருக்கு. என்னன்னா இந்த ப்ரிப்போசிஷன் பத்தி எல்லாம் பேசணும் பாத்தீங்களா?
ஆமா சார், ஆமா சார்.
அதுதான் நம்ம பார்க்கணும். Excited children of, full of, அந்த நீங்க எங்க போடுறீங்க அந்த ப்ரொபோசிஷனும் ரொம்ப முக்கியம். கலருக்கு முன்னாடி எல்லோ வந்திருக்கு. Saw a yellow colored bus full of excited children. இப்ப நீங்க இதுல பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, இதுல ஆப்ஜெக்ட் என்னங்க? யாராவது கேட்கலாம். இப்ப ஆப்ஜெக்ட் சுமதி, இதோட ஆப்ஜெக்ட் என்னங்க இதுல?
Yellow color bus, sir.
Now full of excited சில்ட்ரன்ங்கிறது என்னங்க? ஃபுல் ஆஃப் எக்ஸைட்டட் சில்ட்ரன்ங்கிறது என்னவா இருக்கு?
Indirect object, sir.
இல்லையே.
Adjunct.
ஆப்ஜெக்டோட காம்ப்ளிமெண்ட். இந்த பஸ் எப்படிப்பட்ட பஸ்ஸா இருக்குதுங்களா? Yellow.
Sir, object complement, sir.
அது வந்து ஃபுல் ஆஃப் எக்ஸைட்டட் சில்ட்ரனா அது நிரம்பி வழிதான். ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்ப நமக்கு ஈஸியாக ஆன்சர் வந்துடும். தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு குறைச்ச கரெக்டாக நமக்கு பேட்டர்ன் தெரிஞ்சதுன்னா. மணிகண்டன் ப்ராக்டிஸ் நீங்க பண்ண பண்ண அது சரியா வந்துடும்.
Okay sir.
98. Eswaran sir கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க, நம்ம திருப்பி வருவோம். Abirami ma'am 99, 98, 98.
Sir,
Time எடுத்துங்க. சப்ஜெக்ட் எனக்கு வேண்டியது ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டையும் வேர்பையும் நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க.
Sir, computers are in every home.
எப்படி வரும்? அப்படி வருமா?
Every computers.
அதுவும் வராது இல்ல. அப்ப கொஞ்சம் யோசிச்சு நம்ம பார்க்கணும். அதுல கமோடிட்டின்னு இருக்கு, கம்ப்யூட்டர்ஸ்ன்னு இருக்கு, ஹோம்னு இருக்கு. நீங்க வந்து ஆர் வந்து பக்காவா ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அது ஒரே ஒரு verb தான் இருக்கு, அதான் மெயின் verb. சப்ஜெக்ட் என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணணும். என்னவா இருக்கலாம் சப்ஜெக்ட்?
Sir, computers.
சரி, கம்ப்யூட்டர்ஸ் ஆர் போட்டீங்க. சப்ஜெக்ட் verb நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. எப்படி கொண்டு வருவீங்க?
A computer.
So அது கம்ப்யூட்டர்ஸ் வந்திருக்கு, ஏன் வராது?
ஆமாங்க சார்.
அப்ப ஏக்கு என்ன வரலாம்?
Yeah. A commodity.
ஏன் கமாடிட்டி போடுறீங்க? கம்ப்யூட்டர்ஸ் ஆர் ஏ கமாடிட்டி வந்துருச்சா? வா, இப்ப பாருங்க, இப்ப கொண்டு வாங்க, அப்ப ஈஸியா கொண்டு வாங்க.
ஆமா. Computers are a commodity in common.
இல்ல, எதுக்கு காமன் இங்க வருது?
Sir, commodity means sir.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, இன்னொரு வாட்டி அதை படிச்சு காட்டுங்க.
Commodity அது மீனிங் என்னங்க சார்?
கமாடிட்டினா பொருள், பொருள்.
Sir, little confusing.
இல்ல, இப்ப கமாடிட்டிக்கு முன்னாடி ஏதாவது வருமா? Computers are
Common commodity.
Very good. அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
Computers are a common commodity in every home.
அவ்வளவுதான், முடிஞ்சது, முடிஞ்சது. அதை கொண்டு வந்துட்டீங்க பாத்தீங்களா? That's really good, that's really good. ஏன்னா இது இந்த இடம் தான் நம்ம வந்து அந்த சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் அமைக்கிறதுக்கு வந்து நம்ம ரொம்ப யோசிக்கிற மாதிரியான ஒரு இது. I go with that. Computers are common commodity in every home. We saw yellow colour bus full of excited children. இப்ப சுமதி சொல்லுங்க, இந்த computers are common commodity in every home. இந்த கம்ப்யூட்டர்ஸ்ங்க சப்ஜெக்ட்னு தெரியும், ஆருங்கிறது வேர்புன்னு தெரியும். இப்ப சொல்லுங்க, ஏ காமன் கம்யூனிட்டிங்கிறது என்னங்க?
Subject complement sir.
Very good. Subject complement. Are a common commodity in every ஹோம்ங்கிறது
Adjunct sir. Adjunct.
அதுதான் இன் எவ்ரி ஹோம்ங்கிறது மூணு வார்த்தை தான். ஸோ இது ரொம்ப பேசிக் ஸ்ட்ரக்சர் தான். எப்படிப்பட்ட வாக்கியமா இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் தான் கொண்டு வருவாங்க. இதோட நமக்கு நாலேஜ் இருக்க இருக்க ரொம்ப ஈஸியா கொண்டு போகலாம். சுமதி, நீங்க ட்ரை பண்ணுங்க, 97 ட்ரை பண்ணுங்க.
Okay sir. Computers have replaced the even the television.
அவ்வளவுதான். இப்ப அது கொண்டு வந்துட்டீங்க இல்லையா? இப்ப look at that.
Yes.
Computers have replaced even the television. இப்ப இது ஒண்ணு பாருங்க, இதை ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம் ஈஸியா. இது சப்ஜெக்ட் என்னது? எல்லாருக்கும் தெரியும். சப்ஜெக்ட் என்ன?
Computer sir.
Computers. Have ரீப்ளேஸ்டுங்கிறது verb, subject.
Have replaced
இதுல ஆப்ஜெக்ட் எங்க என்னங்க இருக்கு இதுல?
even the Even the television.
அவ்வளவுதான்.
Television.
Even the television, டெலிவிஷனை கூட அது ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு. ஸோ அந்த டெலிவிஷனை கூடங்கிறது தான் உங்களுக்கு வந்து ஆப்ஜெக்ட். இது fairly easy here. Abirami ma'am, 96 try பண்ணுங்க. அபிராமி மேம் கனெக்ஷன்ல இருக்காங்களான்னு தெரியல.
Sir, I'm here.
Yeah, go for it, go for it.
The boy. The naughty boy. The naughty boy broke the pan window. The
இது வந்துட்டு பேன் விண்டோல விண்டோ பேன்னு சொல்லுவாங்க இதை. Window pane. You are almost there, you are almost there. இது வந்து ஒரு ப்ரிலிமினரி ஜம்பிள்டு தான். நாளைக்கு நம்ம பார்க்க போறது வந்து இதை பேஸ் பண்ணி கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் இது மெயினாக நான் இது சொல்ல வந்தது எதுக்குன்னா, அந்த பேட்டர்னு ஆக்டிவ் வாய்ஸா பாசிவ் வாய்ஸா எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதில் நான் not only jumbled, ஜம்பிள்டுங்கிறது ஒரு இதுதான். அந்த naughty boy broke the window pane. இதுல பாருங்க, த நாட்டி பாய், இங்க ஆர்டிகல் வந்திருக்கு, விண்டோவுக்கு ஒரு த வந்திருக்கு. ஸோ 95 ரொம்ப சிம்பிள் தான். ஈஸ்வரன் சார், 95 மட்டும் அப்படியே ட்ரை பண்ணி சொல்லுங்க பார்ப்போம்.
It is important.
Breakfast is to eat important.
இப்ப என்னன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்னு பெரிய வார்த்தை வருதுங்கிறதுனால அது சப்ஜெக்டா யோசிச்சிடக்கூடாது.
Breakfast is
அது சப்ஜெக்டா யோசிச்சிடக்கூடாதுனால ஈஸ்வரன் சார் நீங்க ட்ரை பண்ணுங்க.
Eat.
இது தப்பெல்லாம் இல்லை, ஒரு சின்ன ஸ்லிப்பு தான் அது.
Sir, eat to important.
இன்னொரு வாட்டி பாருங்க. சப்ஜெக்ட் என்னவா இருக்கலாம். இந்த சப்ஜெக்ட் verb fix பண்றதுல தான் எல்லாமே இருக்கு. இந்த மெயினா ஒரு ப்ரிலிமினரியா இந்த ஒரு எக்ஸசைஸ் இருக்கிறதுக்கு காரணமே சப்ஜெக்ட் வேர்பை நம்ம ஃபிக்ஸ் பண்றோமான்னு பார்க்கலாம். சப்ஜெக்ட் வந்து நீங்க நினைக்காத கூட ஒண்ணு இருக்கலாம். நீங்க நினைக்காத கூட ஒண்ணு இருக்கலாம். Kavitha ma'am, Kavitha ma'am, ஏதாவது முடியுமா?
It is breakfast, sir. It is breakfast to eat important, sir.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க ஈஸ்வரன் சார், இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
It is breakfast. It is important to eat to
Okay, no problem, no problem. இந்த இடத்துல ஒரு கஷ்டம் வருது பார்த்தீங்களா?
Is important.
இந்த இடத்துல ஒரு கஷ்டம் வருது பார்த்தீங்களா?
it is important to eat breakfast.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப வந்துருச்சு பாருங்க. இப்ப let's look at that, let's look at that. அருமையா சொன்னாரு, கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் சொல்லிட்டாரு. இப்ப எனக்கு கிளியரா வேணும். இட்டுங்கிறது இங்க என்ன? இட்டுங்கிறது என்ன?
Now, noun, sir. Subject.
இட்டுங்கிறது subject. இங்க verb என்னவா இருக்குது?
Important.
Oh, verb, verb, verb. ஏன்னா அந்த இடம் தான்.
Is sir.
Very good, very good Eswaran sir. Is வந்து கரெக்ட். இம்பார்ட்டன்ட் என்ன? இங்க இம்பார்ட்டன்ட் என்ன?
சப்ஜெக்டோடைய
சொல்லுங்க, அவ்வளவுதான். சப்ஜெக்டோட
சப்ஜெக்டோட காம்ப்ளிமெண்ட்.
அவ்வளவுதான். இந்த பேசிக்ஸ் வந்து நம்ம உடனே வந்துடணும். இப்ப சொல்லுங்க, it is important to eat breakfast. இப்ப டு ஈட் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்னங்க?
அது ஆப்ஜெக்ட் சார்.
ஆப்ஜெக்ட் இல்ல, ஆப்ஜெக்ட் இல்ல. இது it is important சொல்றப்ப இது முக்கியம். எது முக்கியம்னு கேக்குறாங்க. எது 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 எது? சுமதி மேம் சொல்ல முடியுமா? எது?
Adjunct sir. Adjunct.
Adjunct. எது, எதுக்கு, ஏன், எப்ப, எப்படி, இது எல்லாமே அட்ஜங்க்ட் தான். இது எல்லாமே கோச் மாதிரி கனெக்ட் பண்றது தான் உங்களுக்கு. பட் it is important. எது இம்பார்ட்டன்ட்? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த இடத்துல இது அட்ஜங்க்ட், அட்ஜங்க்ட்ல ஒட்டிட்டு வர்றது. It is important தான் பேஸ். எது இம்பார்ட்டன்ட்னு சொல்ற ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது தான் அந்த அட்ஜங்க்ட். அட்ஜங்க்ட்ங்கிறது சும்மா ஒட்டிட்டு வர்றது. அதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஒட்டிட்டு தான் வரும். சப்ஜெக்ட் verb ஆப்ஜெக்ட் இல்லை சப்ஜெக்ட் verb நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அதுல தான் இருக்கு, அதுல தான் எல்லாமே இருக்குது. கவிதா மேம் ட்ரை பண்ணுங்க. 94 ட்ரை பண்ணுங்க கவிதா மேம். தப்பான ஆயிட்டு போகுது.
A battle fought by the soldiers.
Kavitha ma'am ஒரே ஒரே நிமிஷம் இருங்க.
சார், நான் சொல்லவா?
கவிதா மேம் சொல்லுங்க.
A battle was fought by the soldiers.
Very good. இதான் பாசிவ் வாய்ஸ். நம்ம போன தேர்ஸ்டே நம்ம பார்த்தோம். தேர்ஸ்டே பார்த்தோம். அருமையா இப்ப சொல்லிட்டாங்க. இது மட்டும் தமிழ்ல சொல்லுங்க கவிதா மேம். அதை குயிக்கா அப்ராக்சிமேட்டா தமிழ்ல சொல்ல, ஒவ்வொரு நீங்க இது பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஒரு போர் சண்டையிடப்பட்டது சோல்ஜர்களால்.
சண்டையிடப்பட்டது. Very good, very good, very very good, very good. So அருமை அருமை அருமை. A battle was fought by the soldiers. So இந்த ஃபாட்டுங்கிறது இது எல்லாமே நமக்கு தெரியும். அந்த ஃபாட்டோட அஞ்சு ஃபார்ம் சொல்ல முடியுமா கவிதா? கவிதா மேம், ஃபாட் அதோட அஞ்சு ஃபார்ம் அந்த ஆர்டர் படி சொல்லுவோம். V1.
Fight, fought, fought, fighting, fights.
Very good, very good, very good, super. நல்லா பாருங்க, ஏ பேட்டில்னு ஆர்டிகல் ஏ போட்டிருக்காங்க. சோல்ஜர்ஸுக்கு தேன்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஏ.